ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஒன்பதாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி 19ஆம் பாசுரத்தை சேவிப்போம். எம்மா வீடும் வேண்டா எந்தனக்கு உன் தாளினையே அம்மா அமையும் என ஆய்ந்துரைத்த நம்முடைய வாழ்முதலாம் மாறன் மலர் தாளினை சூடிக் கீழ்மையற்று நெஞ்சே கிளர் என்று பாடுகிறார். எம்பெருமானே, சாலோக்கியம் சாரூபியம் சாமீபியம் சாயுஜ்யம் என்று எப்படிப்பட்ட உயர்ந்த மோட்சமே ஆகிலும் அடியேன் நிர்பந்தித்து கேட்டதன் பேரில் தேவரீர் எனக்கு தந்ததாக இருக்க வேண்டாம். சேஷியான தேவரீரே விருப்பப்பட்டு உம்முடைய திருவடி தாமரைகள் இரண்டும் எப்போதும் என் தலைமேல் விலகாதபடி தந்தருள்வீராகில் அதுவே போதும். அது அனைத்தையுமே தந்துவிடும். அதுவே எனக்கு பரம புருஷார்த்தம், என் ஸ்வரூபத்துக்கு தகுதியாக விரும்புகிற சிறந்த பிரயோஜனம் என்று ஆராய்ந்து அறுதியிட்டு எம்மா வீட்டு பதிகம் அருளிச் செய்தவரும் நம்முடைய உஜ்ஜீவனத்திற்காகவே திரு அவதரித்தவருமான ஆழ்வாருடைய திருவடிகளே நமக்கு தஞ்சம். எனவே தாழ்ந்த விஷயங்களில் விருப்பத்தை விட்டு அந்த ஆழ்வாருடைய திருவடிகளின் கீழ் நாம் வாழப் பெறுவோமாகில் நமக்கு யாதொரு குறையும் இருக்காது. மனமே, அந்த திருவடி நிழலிலேயே இருந்து கொண்டு மேன்மேலும் மகிழ்வாயாக என்று மாமுனிகள் அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.